Hi, praise Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கூட ஆண்டவர் உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார். பிலிப்பியர் 4:4, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். ஆமாங்க, கர்த்தருக்குள்ளே இருக்கும்போது எப்பவுமே சந்தோஷமாக இருக்கலாம். கர்த்தரை விட்டு நம்ம பின்மாற்றமாக போனால் அந்த சந்தோஷம் கிடைக்காது. ஆனால் ஆண்டவருக்குள்ளே இருக்கும்போது அந்த சந்தோஷமே வேறு. அப்படி தாங்க என்னோடய வாழ்க்கையில் கூட நான் ஆண்டரை ஏற்றுக்காததுக்கு முன்னாடி ஒரு 4 இயர்ஸ் பேக்கில் என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம். எங்கே போனாலும் சந்தோஷம் கிடைக்காது. அவ்வளோ அவமானம், அவ்வளோ போராட்டம், எங்கே போனாலும் என்னோடய கண்ணீர் தான். ஆனால் சந்தோஷமே இல்லை. இன்றைக்கி நான் ஆண்டவரை ஏற்றுக்கனால, ஆண்டவர் எனக்குள்ளே வந்ததுனால இன்றைக்கி என்னோடய வாழ்க்கையில் இன்றைக்கி நான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறேன்னா அது ஒரு ஆண்டோட நாமம் மட்டும்தான். இன்றைக்கி நான் சந்தோஷமாக இவ்வளோ அழகாக இருக்கிறேன்னா, இவ்வளோ நான் சந்தோஷத்தோடு இருக்கிறேன்னா அது ஆண்டோட கிருபை தான். இன்றைக்கி அவரோட கிருபை இருக்கிற வச்சு தான், நான் அவருக்குள்ளே இருக்கிற வச்சு தான் நான் இன்றைக்கி இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? சந்தோஷமே இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? நீங்கள் ஆண்டவர்கிட்ட வாங்க. ஆண்டவர் எல்லா சந்தோஷம் உங்களுக்கு தருகிற தேவனாக இருக்கிறார். மனுஷரை பார்க்கிலும் தேவன் நம்மளுக்கு பெரியவராக இருக்கிறார். அவர்கிட்ட வரும்போது எல்லா துக்கம் கவலைகள் எல்லாமே மாறும். நம்ம துக்கங்களை மாற்றி சந்தோஷம் தருகிறது. இன்றைக்கி நீங்கள் ஆண்டவர்கிட்ட வரும்போது அவர் எனக்கு எப்படி சந்தோஷத்தை கொடுத்தாரோ அதே மாதிரி உங்களுக்கும் சந்தோஷம் தருகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார். God bless you.